பயங்கரமா இருக்கும்.
அடி நரம்பு எப்படி இருக்குண்ணே?
இந்த ஜம்முன்னு இருக்கும்.
அடி நரம்பு மடியில இருக்க நரம்பு சுருக்காட்டுங்க.
இன்னும் இன்னும் எவ்வளவு சுருக்கு இருக்கு பாருங்க.
இவ்வளவு சுருக்கு இருக்குண்ணா பிரதர்?
இன்னும் மாடு இருபத்தஞ்சு லிட்டருக்கு மேலதானே கறவை.
ம் ஓகே பிரதர்.
நல்லா மடிலாம் பாருங்க, சதர் கட்டு போயில இருக்கு. அடி ஒருத்தர் வரைக்கும் பின்னாடி நான் பின்னாடி அரை வரைக்கும் மடி எப்படி இருக்கு பாருங்க.
எவ்வளவு பெருசு இருக்குண்ணே?
அதெல்லாம் வீடியோல பார்க்க எப்படி தெரிஞ்சாலும் நேர்ல பார்த்தா பெரிய பெரிய மாடு இதெல்லாம். இருபத்தஞ்சு லிட்டருக்கு மடி ஜம்முன்னு இருக்கும்.
மடி எப்படி இருக்குண்ணே?
இருபத்தஞ்சுக்கு மேலதானே கறவை வரும். இது நல்ல ரோஸ் கருப்பு மடினா நல்ல ரெட்டை வரி மடி.
இருக்குண்ணே பை எப்படி இருக்குண்ணே? ம்
இங்க பாருங்க, ரெட்டை வரி மடி இது.
எப்படி இருக்குண்ணே? மடி எங்க வர இருக்குண்ணா பிரதர்?
இந்த மாதிரி அரை நாலு காம்பு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, அருமையா இருக்கும்.
காம்புங்க பிரதர்.
அண்ணா வணக்கண்ணா.
தங்கள் பெயர்?
நான் அருள்ண்ணா.
நம்ம பண்ணையோட முகவரி சொல்லுங்க.
நான் சேலம் மாவட்டம் வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டுக்கு back side Arul dairy ஃபார்ம்னா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் தூரத்தில் நம்ம பண்ண அமைஞ்சிருக்குண்ணா.
எத்தனை வருட காலமா நீங்க மாடு வியாபாரம் பார்த்துட்டு இருக்கீங்க?
நான் அப்பா முப்பத்தஞ்சு வருஷமா வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்கண்ணா.
ஓகே பிரதர்,
நான் இப்போ அப்பா கூட சேர்ந்து ஒரு ஏழு எட்டு வருஷம் இருக்கணும்.
ஏழு வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாண்ணா.
இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க பிரதர்?
இதுக்கு மாதிரி படிச்சுக்கிட்டு இருந்தேண்ணா.
என்ன படிச்சிருக்கீங்க?
பிகாம் முடிச்சிருக்கேண்ணா.
பிகாம் முடிச்சிருக்கீங்க.
முடிச்சிருக்கேண்ணா.
பிகாம் முடிச்சு இதுல எப்படி வந்தீங்க?
நான் வேலைக்கு போகிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுண்ணா.
ஆ
அப்புறம் அதிக ஆர்வம் மாட்டில் தான் இருந்தது. சரி அதனால மாட்டு மாட்டு வியாபாரமும் அப்பாவோட சேர்ந்து பண்ணலாம் அப்படின்ட்டு இங்கே வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லை.
ஓகே ஆ
சரி அது காரணத்தால நானும் மாட்டு வியாபாரம் பண்ணுறதுக்கு வந்துட்டேண்ணா.
ஓகே ஓகே. இதுல இறங்கிட்டீங்க ஃபுல்லா.
ஆமாண்ணா, மாடு மட்டும்தாண்ணா.
ஃபுல் அண்ட் ஃபுல் மாடு மட்டும் தான். சரி, நம்மளோட என்ன விதமான மாடுகள் இருக்கு?
நான் ஜெர்சியில் இருக்குது, ஹெச்எஃப்ல இருக்குதுண்ணா.
ம்
ஜெர்சி கிராஸ்ல இருக்குது, ஹெச்எஃப் கிளாஸ் கிராஸ்லேயும் இருக்குண்ணா.
எத்தனை ஐத்து மாடுகள் இருக்கு?
எல்லாமே ரெண்டாம் நீத்து மாடு தானே இருக்குது.
நம்மளோட எத்தனை மாடுகள் எப்போது இருக்கும்?
ஆனால் நம்மள்ட்ட எப்பயுமே முப்பது மாடு கம்மி இல்லாத இருக்குண்ணா.
ஓகே
இப்போ இன்னைக்கு சனிக்கிழமை வீடியோ வந்ததுனால இன்னைக்கு நேற்றே ஒரு பதினஞ்சு மாடு கொடுத்தாச்சுன்னா இன்னைக்கு காலையில் ஒரு நாலு மாடு கொடுத்துருக்குது.
ஓகே பிரதர். ம் ஓ ஒவ்வொரு மாடா பார்க்கலாம்.
அப்புறம் மீதி இருக்கிற மாட்டை பார்க்கலாம் பார்க்கலாம் ஒவ்வொரு மாடை பார்க்கலாம்ண்ணா.
சரி ஓகே.
இப்போ இந்த மாடு பார்த்தீங்கன்னா மோடி டைப்பான மாடுனா சுட்டது கொம்பு, மோடி டைப்பில் சுட்ட கொம்பு. ஆனால் சின்ன சின்ன கொம்பு, நெத்தியில் ஒரு சொல்லி நடுமுறை ராஜா சொல்லி ஒரே சொல்லி தானா. ஒரே சுத்த சேலை மூஞ்சி லேசாக கருப்பு இருக்கும். நல்லா தரமான ரெட்டை இருக்குமா, நல்லா வெயிட் மாடுனா. வீடியோவில் பார்த்து எப்படி இருக்குன்னு தெரியல, நேரில் வந்து ஜம்முன்னு தோரணையான மாடு. இருபத்தஞ்சு லிட்டர் சதுவு சாரமாக கறவை வரக்கூடிய மாடுனா. இல்லை கண்ணு போகிறதுக்கு ஒரு ஒரு அஞ்சு நாள் டைம் எடுத்துனா அதுக்கு மேலே அஞ்சு நாளைக்குள்ளார கண்ணு போட்டுரும்.
எத்தனை ஐத்து மாடு பிரதர்?
ரெண்டாம் நீத்து மாடு.
ஓகே பிரதர்.
நல்லா நைஸ் தோல், நல்ல கால் குறுங்கால், கால்சியம் பற்றாக்குறை எந்த பிரச்சனையும் வராது அந்த மாட்டுல.
ம் மட்டி எப்படி இருக்குண்ணே?
மடி சரியான மடி, நல்ல பயங்கரமான மடி செட்டு. தலையத்துல இருபத்தி மூணு கறந்த மாடு. இந்த போகத்து ரெண்டு லிட்டர் சேர்த்து தாங்க இருக்கும்.
ஓகே பிரதர். ம் Okay brother.
அதாவது பண்ணைக்கெல்லாம் அருமையா இருக்கணும்.
Okay brother.
கருப்பல்ல மாடு வச்சிருக்கோம். இந்த மாதிரி செவுள் மாடு ஒரு மாடு வச்சிருந்தா போற அஞ்சாறு கருப்பல்ல வச்சிருந்து ஃபேட் நல்லா எடுத்து கொடுக்கணும். செவுள் மாடு நல்லா எடுத்து கொடுக்கணும்.
ஈக்குவலாக இருக்கு, நல்லா இருக்கும்ண்ணே. பால் தரம் நல்லா இருக்கும்.
அருமையா இருக்கு, தரமான கிட்டேருண்ணா.
குணத்தை காட்டுங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
குணத்துல குழந்த மாதிரி தானா பா.
நல்ல சாஃப்டான மாடு தானே?
ஆமாண்ணா, பல்லு ஆறு பல்லு, ஆறு பல்லு தரமான கிட்டேருதா.
ம் ஆறு பல்லு தானே? Okay brother. Okay brother.
ஒரு குணத்தெல்லாம் பாருங்க. நாலு காம்பு, நாலு நாலு காம்பு ரோஸ் காம்புண்ணா.
காம்பு எப்படி இருக்குண்ணே? நல்ல ரோஸ் காம்பு, நல்ல ரோஸ் மடி என்ன?
நல்லா ரோஸ் காம்பு. ஆமாண்ணா, ரோஸ் மடி நல்லா நரம்பு தரலாம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, பயங்கரமா இருக்கும்.
அடி நரம்பு எப்படி இருக்குண்ணே?
இந்த ஜம்முன்னு இருக்கும்.
அடி நரம்பு மடியில் இருக்க நரம்பு சுருக்காட்டுங்க.
இன்னும் இன்னும் எவ்வளவு சுருக்கு இருக்கு பாருங்க.
இவ்வளவு சுருக்கு இருக்குண்ணா பிரதர்?
இன்னும் அஞ்சு நாளுக்குள்ள கண்ணு போட்டு நல்லா இன்னும் பை ஃபுல் பை வைக்கணும். நல்லா மோடி டைப்ல ஒரிஜினல் பிரீட் மாடுண்ணா.
ஜம்முன்னு இருக்குண்ணே.
ஜெர்சியில பிரீட் மாடு இதெல்லாம்
நல்ல இல்ல தரமான இன்ஜெக்ஷன் போட்டா சூப்பர் கன்வெர்ட் எடுக்கலாண்ணே.
அருமையான கண்ணு எடுக்கலாம்ண்ணா.
Okay brother.
ஜெர்சியில இந்த மாதிரி மாடு வெயிட் மடி செட்டில் கிடையாது, ரொம்ப ரொம்ப ரேர்ண்ணா, Rare இதெல்லாம் தரமான மாடு.
Rare. Okay brother. Okay. நம்ம பண்ணையிலே இது பெஸ்டான மாடுண்ணே.
ஆமாண்ணா, பெஸ்ட்டான ஹெச்எஃப் இருக்கு. ஹெச்எஃப் ஜெர்சியில பெஸ்ட்டான மாடு, பெஸ்ட்டான.
பெஸ்டான மாடு.
நம்ம அடுத்ததா பாருங்க, ஹெச்எஃப்ல ஒரிஜினல் பிரீடு மாடு, ஜெர்சி ஹெச்எஃப் மிக்ஸ் ஆன மாடுன்னா நெத்தியில் நல்லா ஒரு அழகான வெள்ளை, நெத்தியில் சூரிய விட நடுமுதல் ஒரே சுழி ராஜா சுழி மாடு தான். நைஸ் தோல் மாடு.
ரெட்டை குறுக்கு மாடு நல்லா கொண்டை பாருங்க. அருமையாக நல்லா காதுல முடி பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஜெர்சி ஹெச்எஃப் மிக்ஸ் ஆன மண்ணா.
நல்ல கிளி கொம்பு.
கிளி கொம்பு ஃபேட்டஸ்னா பயப்பட தேவையில்ல.
ம் Okay brother.
நல்ல மாடு ரெட்டை குறுக்கு மாடு. நான் பத்து நாள்ல இருந்து ஒரு பதினஞ்சு நாள் டைம் எடுத்தேன்னா பெருங்கூட்டான மண்.
பெருங்கூட்டான மாடு என்ன
அதெல்லாம் வீடியோல பார்க்க எப்படி தெரிஞ்சாலும் நேரில் பார்த்தா பெரிய பெரிய மாடு. இதெல்லாம் இருபத்தஞ்சு லிட்டர் மடி ஜம்முன்னு இருக்கணும்.
மட்டி எப்படி இருக்குண்ணே?
இருபத்தஞ்சுக்கு மேலே தானே கரை வரும் இது.
Okay brother, okay brother.
நல்லா பைசு, நல்லா ரோஸ் காம்பு, ரெண்டு நாலு காம்பு ரோஸ் காம்பு, நல்லா எலும்பு கனமான மாடு, ரெட்டை குறுக்கு மாடு.
ம்
மடிலாம் பாருங்க, குணத்துல தங்கமா இருக்கும்.
ஒரு ஒரு காம்புக்கு இடைவெளி எப்படி இருக்குண்ணே?
ரெண்டு அடி இருக்கு, ஒவ்வொரு அடி இருக்கும்போது ரெண்டு அடி இந்த மாட்டுல இருக்கும் காம்பு வேலை.
ஓகே, சம்முன்னு இருக்குண்ணே. மிஷின் கரையா இருக்கட்டும்.
ஜம்மு கை மிஷின் நல்லா இருக்கும், கைக்கிற நல்லா இருக்கும், ரெண்டு நல்லா இருக்குண்ணா. நல்லா குணத்தெல்லாம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
ஓகே பிரதர்.
குணத்துல குழந்தை மாதிரி தானே. நாலு காம்புல ரோஸ் காம்பு இந்த மாடு.
எப்படி இருக்குண்ணே காம்பு?
நல்ல செட்டுன்னு ஃபுல்லாக பை செட்டு, நரம்பு தாரே அருமையா இருக்கும்.
இவ்வளோ ஓகே பிரதர்.
பின் சுருக்கெல்லாம் பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே பிரதர்.
இன்னும் பத்து நாள் வரைக்கும் டைம் எடுத்தோம். நல்லா இந்த மட்டி ஃபுல்லா வரணும்.
எத்தனை ஆயிரத்து மாடுங்க பிரதர்?
ரெண்டாம் நீத்து மாடு ஆறு பல்லாம், ஆறே பல்லு ரெண்டாம் நீத்து மாடு.
ஆறே பல்லு தானே?
கட்டுதல கடை பத்து பேர் ஆசைப்பட மாடு. ஒரு முகத்துல லட்சணத்தை பாருங்க, அருமையான லட்சம்.
பத்து வருஷம் கவலை இல்லாம வச்சுக்கலாம் அந்த மாடை.
பத்து இது விட வச்சிடலாம்ண்ணா.
Okay brother, okay brother.
தரமான கிடையாது. ரெட்டை குருமா வால் இறக்கமான வால், கொடி வால் நல்லா.
Ah okay brother.
நாலு கால் நல்லா கட்டை கால், கால்சியம் பட்டாக்குற எதுவும் வராதுண்ணா.
ம்
ஃபேட்டஸ்னா பயப்பட தேவையில்ல.
ம்
வெயில் மழை பனிக்கு எதுக்குமே பயப்பட தேவையில்ல அந்த மாட்டுல.
நல்லா இருக்கும்.
இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்கறது ஜெர்சி ஹெச்எஃப் ரெண்டு மிக்ஸ் ஆன மாடுன்னா நல்லா கிளி கொம்பு, நெத்தியில ஒரு சுழி, நடுமுதல் ஒரே சுழி தானா.
ஓகே பிரதர்.
நல்ல நைஸ் தோல் மாடு, கருப்பு கலர் அதிகமா இருக்கு, வெள்ளை லைட்டா இருக்குண்ணா.
ம் ஓகே பிரதர்.
நல்ல வெயிட் மாடு, நல்ல பை செட், நல்ல பை செட்டு. கண்ணு பார்த்தா நல்ல வால் இறக்கமான வால்னா நாலு கால் நல்ல ரோ வெள்ளை, நான் வெள்ளை கால், குழாம்பு நல்லா குத்து குழாம்பு, நல்ல காம்பு வரிசைல அருமையான வரிசை.
நல்ல வால் இறக்கம். ஓகே பிரதர். ஓகே, நல்ல பட்டன் காமண்ணே.
ஆமாண்ணா. தலையத்துல இருபத்தி மூணு கறந்த மாடு, ரெண்டாம் நீத்து மாடு, இருபத்தஞ்சு லிட்டருக்கு மேலதானே கறவை.
ம் ஓகே பிரதர்.
நல்ல மடிலாம் பாருங்க, சதர் கட்டு போயில இருக்கு. அடி ஓத்துல வரைக்கும் பின்னாடி நான் பின்னாடி அரை வரைக்கும் மடி எப்படி பாருங்க, மடி ஜம்முன்னு இருக்குண்ணா.
எவ்வளோ பெருசு இருக்குண்ணே. சூப்பர் மட்டி.
நல்ல பைசா, நல்ல குணமானமான மாடுண்ணா அதெல்லாம்.
ஓகே பிரதர். குணத்தை காட்டுங்க எப்படின்னு பார்ப்போம்.
இந்த குணத்துல பாருங்க, நல்ல ரோஸ் காம்பு, நீளமான காம்பு, மிஷின் நல்லா இருக்கும், கை கறி நல்லா இருக்கும்.
காம்பு நீளம் எப்படி இருக்குண்ணே?
பீஸ் சாஃப்டான காம்பு, நல்ல சுருக்கு, எவ்வளவு சுருக்கு இருக்கு பாருங்க.
ஓகே பிரதர். இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே. நரம் மூட்டங்கள் எப்படி காட்டுங்க.
இந்த சுருக்கு நல்லா அடி நரம்பெல்லாம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. அடி ஓத்துல இருந்தே இருக்கும்.
ஜம்முன்னு இருக்குண்ணே.
ரெண்டு டபுள் சைடுமே இருக்கு இந்த மாட்டுலாம்.
டபுள் நரம்புண்ணே.
ஆமாண்ணா. நல்லா சுருக்கு பாருங்க, எவ்வளவு சுருக்கு இருக்கு பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே பிரதர்.
இதெல்லாம் வச்சுன்னா மாடு வெளியே மாடு பை வைக்கும். தரமான மாடுண்ணா, நல்ல பை செட்டு, நல்ல வெயிட் மாடு.
நல்லா இருக்கும்ண்ணே. தீவன தண்ணிகள் எப்படி பிரதர் இருக்கும்?
தீவனத்தெல்லாம் போட முடியாது அந்த மாட்டுக்கெல்லாம்.
அது வாட்டில் சாப்பிடணே.
எதை போட்டாலும் சாப்பிடும். இந்த மாதிரி மாடுலாம் வெயில் மழை பனி நல்லா தாங்கணும். அதெல்லாம் ஹெச்எஃப் தான் தாங்காது.
ஓ ம்
இது ஹெச்எஃப்பும் ஜெர்சியும் கலந்த மாடுனா அதனால எல்லா கிளையும் நல்லா தாங்கக்கூடிய மண் அதெல்லாம்.
எல்லா கிலோமீட்டர் தாங்கக்கூடிய மாடு தான். Okay brother, okay brother.
நல்லா எலும்பு ரெட்டை வரைக்கும் நல்லா எலும்பு கனமான மண் இது.
நல்ல முத்து எப்படி இருக்குண்ணே?
முதுகு பாருங்க, ஒரு முளமே இருக்குதா.
எப்படி இருக்குண்ணே?
நல்லா வெயிட் மண் அதெல்லாம்.
Okay brother, okay.
வெயிட்டுமே நல்லா பை செட், நல்ல பை செட்னா ஒரு பத்து நாள் பிடிக்கும்போது மடி மாடு வெளியிட முடியாதுன்னு பை வைக்கும்.
அந்த அளவுக்கு பை வைக்கணே.
நல்ல பை ஃபுல் பை வரணும் அதெல்லாம்.
மட்டி எப்படி இருக்குண்ணே?
நல்ல பை செட், நல்ல காம்பு, ரோஸ் காம்பு, கரு ஆ ரோஸ் மடினா.
நல்ல ரோஸ் கம் மடியும் நல்ல ரோஸ் மடிண்ணே. ஓகே
நம்ம அடுத்ததாக பார்க்குற மாதிரி ஒரிஜினல் ஜெர்சி பிரீடு மாடுங்கண்ணா.
okay brother,
நல்லா சந்தன புள்ளைன்னு சொல்லுவாங்க, பிஸ்கட் கலர்னு சொல்லுவாங்க. நல்லா குட்டை மூஞ்சி, நல்லா கிளி கொம்பு, இந்த வரும் இந்த கொண்டை மாதிரி இருக்கு பாருங்க. இது மாதிரி வந்தா சுத்தமா ஜெர்சி பிரீடு மாடுனா இது. நல்லா காதெல்லாம் பாருங்க, முடி நல்லா இருக்கும், நல்லா மொசு மொசு இருக்கும்.
ஓகே பிரதர், okay.
சுத்தமா பிரீடு மாடு.
ம்
நல்ல கலர், இந்த மாதிரி கலர் கலர் ரொம்ப ரேர்னா.
ஓகே பிரதர்,
நல்ல மடி செட்டு, நல்ல கால், நல்லா நாலு காலும் கட்டை கால், கால் குறுங்கால் நல்லா மாடு வளர்த்திருக்காங்க.
ஓகே பிரதர்.
நல்லா உடம்பு கணத்துல எப்படி இருக்கு பாருங்க.
ஜம்முன்னு வளர்த்துருக்காங்கண்ணே.
எண்ணெய் விட்டா எண்ணெய் விட்டின்னு அப்படி மாடுனது.
சூப்பர் மாடுண்ணே.
இதெல்லாம் இருபது லிட்டர் இந்த போக சதுவு சாதாரணமாக கறக்கூடிய மாடுனாலும்.
ஓகே பிரதர், எத்தனை ஆயிரத்து மாடுங்க பிரதர்?
ரெண்டாம் நீத்து மாடு ஆறு பல்லுனா ஆறே பல்லு ரெண்டாம் நீத்து மாடு.
ஆறே பல்லுண்ணே.
நல்லா பை செட்டு வரணும்னு பத்து நாள் பிடிக்கும். வெயிலும் மழை என்னன்னா கொண்டெல்லாம் பாருங்க, நீ கட்டுற பாருங்க பாருங்க குணத்துல பாருங்க.
குணம்லாம் எப்படி இருக்கு பிரதர்? குணம்லாம் எப்படி இருக்கு?
நாலு காம்பு ரோஸ் காம்பு, மிஷின் கைக்கிற சுருக்கு பாருங்க, எவ்வளவு சுருக்கு இருக்கு பாருங்க.
நல்லா ரோஸ் காம்பு இவ்வளவு சுருக்கு இருக்கு. நர மட்டும் எப்படி இருக்குண்ணே?
நல்ல நரம்பெல்லாம் பாருங்க, மடியில எப்படி இருக்கு பாருங்க, ஜம்முன்னு அடி நரம்பு பாருங்க.
அடி நரமும் நல்லா இருக்கு.
நல்லா இங்க பாருங்க, பின்னாடி சுருக்கு பாருங்க, எவ்வளவு சுருக்கு இருக்கு பாருங்க.
இவ்வளவு சுருக்கு இருக்குண்ணே. வால் இறக்கம் கீழே தரையில தட்டி முழுக்குண்ணே.
ஆமா, நல்லா கொடி வரலாம், நல்லா வால் இருக்கு, நல்லா சுருக்கு ஃபுல்லா வரும்.
ம், சுருக்கு இவ்வளவு சுருக்கு இருக்குண்ணே பிரதர்.
பத்து நாள் டைம் எடுத்து நல்லா பை செட்டுனா தரம் கட்டுதல காட்டினாலும் பத்து பேர் மாட்டை பார்த்து ஆசைப்படுவாங்கண்ணா.
ஜம்முன்னு கறக்கண்ணே. ஓகே ஓகே. தீவன தண்ணிக்கு எந்த வித பிரச்சனையும்
எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த மாட்டை ரேட்டுக்கு பேசிக்கிட்டு இருக்காங்க, விலை படியாத இருக்குது, விலை படியாத இருக்குது.
விலை படியா இருக்கு என்ன? ஓகே பிரதர், ஓகே.
தரமான கிட்டியர்ண்ணா. நம்ம அடுத்ததாக பார்க்குறது வந்து ஆல் பிளாக் மாடுனா நல்ல கிளி கொம்பு, நல்லா நெத்தியில ஒரு சுழி, நடுமுறை ராஜா சுழி, ஒரே சுழி, நல்ல காதுலாம் பாருங்க, நல்லா முசு முசுன்னு தான் முடியும். ஒரிஜினல் ஜெர்சி மாடுனா ஹெச்எஃப் வர ஒரிஜினல் ஜெர்சி மாடு. நல்லா அந்த கொண்டையெல்லாம் பாருங்க, நல்லா ஜெர்சி மாடு தான் இந்த மாதிரி கொண்டை இருக்கும்.
ம்,
நல்லா தரமான வெயிட் மாடுனா ரெட்டை குறுக்கு மாடு.
ஓகே.
நீங்களே பாருங்க, மாடு வீடியோ பார்க்க எப்படி தெரியும் தெரியல, நேர்ல நல்லா தோரணையான மண், ஹெவி சைஸ் மண்.
நல்ல வெயிட் மாடுண்ணே, நல்ல ஹைட்டான மாடுண்ணே பிரதர்.
அதெல்லாம் பல்லு ஆறு பல் நாலு பல்லு முடிஞ்சு இப்போ ஆறாவது பல்லு தானே வருது.
ஓகே. மட்டி எப்படி இருக்குண்ணே?
நல்ல ப மடி ஜம்முன்னு இருக்கணும். இருபத்தஞ்சு லிட்டர் கரை வரக்கூடிய மண் அதெல்லாம்.
மட்டி ஜம்முன்னு இருக்கு. நல்லா காம்பு இடைவெளி, ஒவ்வொரு காம்புக்கு இடைவெளி நல்லா இருக்குண்ணே பிரதர்.
நல்ல மடி செட்டு. நான் ஒவ்வொரு காம்பிடையில ஒவ்வொரு அடி இருக்கணும், ஒவ்வொரு அடி இருக்கணும்.
ஒவ்வொரு ரெட்டி இருக்குண்ணே.
நல்லா எந்த பிரச்சனையும் கிடையாது.
பால் கறக்க வைக்க கவலைப்பட தேவையே.
கையில இருக்கலாம் கறந்துக்கலாம், மிஷின்ல வேணாலும் கறக்கலாம், எதுக்கும் பயப்பட தேவையில்ல.
ஓகே.
இந்த மாதிரி மிஷின்ல தான் கறக்கணும், கையில தான் கறக்கணும், கவலை கிடையாது இந்த மாட்டுல.
ம், okay okay brother, okay brother,
தரமான மாடு, நல்ல மடி செட்டு, நல்ல காம்பு அருமையான மாடு. இன்னொரு எட்டு நாள் ஒரு பத்து நாள் டைம் எடுத்துக்கணும் கண்ணு போடுறதுக்கு.
okay brother. தீவன தண்ணிக்கு எப்படி பிரதர் இருக்கும்?
எந்த பிரச்சனையும் கிடையாது. நான் தீவன தண்ணி குறை இருந்தா இந்த மாதிரி மாடு சோட்டு வந்திருக்காதுண்ணா.
ஓ, வராதுண்ணா பிரதர்.
நல்லா ரெட்டை குறுக்குமா, நல்லா இந்த பை செட்லாம் பாருங்க, எவ்வளவு சுருக்கு இருக்கு பாருங்க.
எவ்வளவு சுருக்கு இருக்குண்ணே? பை எப்படி இருக்குண்ணே?
நல்ல ரோஸ் கருப்பு மடினா நல்லா ரெட்டை வரி மடி.
ம்,
இங்க பாருங்க, ரெட்டை வரி மடி இது.
எப்படி இருக்குண்ணே? மட்டி எங்க வர இருக்குண்ணே பிரதர்?
இந்த மாதிரி அரை வரைக்கும் பை ஒன்னாதெல்லாம் நல்லா சதர்கிட்டு பையா வைக்கும்.
மேல வர இருக்குண்ணே.
நல்லா காம்பெல்லாம் பாருங்க, நீ கட்டுற குணத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஓகே பிரதர். எப்படி இருக்குண்ணே? காம்புண்ணே
நாலு காம்பு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, அருமையா இருக்கும்.
பயங்கரமா இருக்குண்ணே.
நல்ல பை செட்டு, நல்ல மாடு தோரணையான மாடு. அடி நிறமெல்லாம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, பைப் மாதிரி தான் இருக்கும்.
பைப் மாதிரி தான். டபுள் நேரம் என்ன பிரதர்?
டபுள் நேரம் நல்லா இந்த சுருக்குலாம் எவ்வளவு சுருக்கு இருக்கு பாருங்கண்ணா.
பின் சுருக்கு காட்டுங்க.
பின் சுருக்குலாம் பாருங்க, இவ்வளவு சுருக்கு வரும்போது மாடு மடி சரி சரி வரணும்.
இவ்வளவு சுருக்கு இருக்குண்ணே. இது பண்ண தேவைக்கு நல்லா இருக்குமா, வீட்டுக்கு நல்லா இருக்குமா பிரதர்?
பண்ணைக்கு நல்லா இருக்கு, வீட்டுக்கு நல்லா, ரெண்டுக்குமே நல்லா இருக்கணும். ரெண்டுக்குமே தரமா இருக்கும்.
ரெண்டுக்குமே உகந்த மாடு தான்.
பண்ணைக்கு இருந்தா இருபத்தஞ்சு லிட்டருக்கு மேல வரும், வீட்டுக்கு இருந்தா இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கறக்கணும்.
ம், அவ்வளோ வரும் அப்படிதானே?
இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கற வரும்.
ஓகே
நம்ம அடுத்ததா பாக்குற மாடு வந்து ஒரு ஆறு பல்ல ஜெர்சியில ரெட் சிந்தி மிக்ஸா இருக்கிற மாடுனா நல்ல தரமான மாடு.
ஓகே பிரதர்.
நெத்தியில ஒரு சொல்லி, நடுமுறை ராஜா சொல்லி ஒரே சொல்லிதான்.
ம், okay brother.
நல்ல நைஸ் தோல், Night தான் கிடாரி கன்று போட்டிருக்குது.
Okay okay
அருமையான செம்பூத்து கலர்ல கிடாரி கன்று போட்டிருக்குது.
okay brother.
மாடு ரத்த சேவல நல்ல மடி செட்டு. சீம்பால் நைட் ஒரு பத்து லிட்டர் பால் பீஸ் இருந்ததுன்னா இப்போ காலையில ஒரு ஏழு லிட்டர் பால் இருக்கும் சீம்பால்.
ஓகே okay okay brother.
நல்ல மடி செட்டு, நல்ல காம்பு வச்சு அருமையான வருஷம். இப்போ சொரம் இருக்கிறதுனால காம்பு சின்னதா தெரியுது.
ம்,
ஜுரம் வந்துச்சுன்னா காம்பு நீள நீள காம்பு தானா.
ஜம்முன்னு இருக்குண்ணே.
பல்லு ஆறே பல்லு தானே, ஹெவி சைஸ் மண் அதெல்லாம்.
ம், ஓகே பிரதர்.
நாலு காலும் பாருங்க, நல்லா கட்டை காலு, ரெண்டு கால் அண்ணாங்கால் போட்டு மேய்ஞ்சிட்டு இருந்த மாடு, ரெண்டு கால் கட்டி மேய்ஞ்சிட்டு இருந்த மாடு பாருங்க.
ம் காலை பார்த்தாலே தெரியுதானே? தடம் கிடக்குண்ணே.
காலை பார்த்தா தெரியும், அண்ணாங்கால் போட்டு மேய்ஞ்சிட்டு இருந்த மாடுண்ணா.
Okay brother, okay brother.
தரமான கிடையாது. பல்லு ஆறு பல்லு தானே. அண்ணா கடை மூலம் பல்லு சிரமம் பெரிய மாடா வரும்.
ம்
ரெண்டு முதல் கண்ணு கிடாரி கண்ணு, அருமையான கண்ணு, நல்ல வாட்ட சாட்டா மாடு மாதிரி நல்ல நீளபாலமான கண்ணு.
ஓ, அருமையான கிடாரி கண்ணுண்ணே. Okay brother, okay brother, ஓகே.
கண்ணுக்கு கொட்டாயில கட்டிருக்கேன், செட்டில் கட்டிருக்கேன். மாடு தரமான கிடையாது.
ம்
கறக்கு ஒரு பதினேழு பதினெட்டுக்கு பஞ்சம் வராதானா.
பஞ்சம் வராது அப்படிதானே?
ரெண்டாம் நீத்து கிடையாது.
ஓகே.
தலையத்துல பதினஞ்சு கறந்துச்சான்.
ம்
ரெண்டாம் நீத்து பதினேழு பதினெட்டுக்கு பஞ்சம் வராது. ஹெவி சைஸ் மாடுனா.
ஓகே. எத்தனை வருட காலம் இந்த மாடை வச்சுக்கலாம்?
இதெல்லாம் நான் பத்து வருஷம் விட வச்சுக்கலாம்ண்ணா.
ஒண்ணுமே செய்யாது என்ன பிரதர்?
பத்து வருஷம் எந்த நோய் இந்த மாட்டுக்கு வராது.
பிரதர் மடி நீர் காட்டுங்க.
மடிலாம் நீர் கட்டுறேன் பாருங்கடா.
ம்
நல்லா குணத்தெல்லாம் பாருங்க, அருமையான குணமனம்.
ரொம்ப சாதுவான மாடு தானே.
நல்லா ச நரம்பெல்லாம் இங்கே பாருங்க, அடி ஓத்துல இருந்து அடி ஓத்துல இருந்து போகும்.
டபுள் நிறமுண்ணே.
டபுள் நரம்பு தான்.
டீ
நம்ம பண்ணையில இருக்கிற மாதிரி நரம்பு தான் பெஸ்ட் மாடு இதுதான். இங்க எப்படி இருக்கு பாருங்க நரம்பு, இங்க இருந்தே முன்னாடி சப்பையில இருந்தே போகுது.
ஓகே. நிறம் எங்க இங்க இருந்தே போதுண்ணே பிரதர்.
நல்லா தரமான மாடுண்ணா.
ஓகே ஓகே பிரதர்.
பதினேழு பதினெட்டு கறவை சொல்றது கம்மியா சொல்றேன், சேர்த்து நான் சொல்றது கம்மியாவே சொல்றது தப்பு கிடையாது.
இருபது வாரம் கறக்கலாம் நல்லா பார்த்தா.
இருபது நல்லா தீ கூட இருபதுக்கு மேலேயும் கறக்கும்.
ம்
பதினேழு பதினேழு நம்ம சொல்லிவிடுவோம், தப்பு கிடையாது, தப்பு கிடையாதுண்ணா.
தப்பு கிடையாது. Okay brother, okay brother.
நம்ம பண்ணையில மாடு வாங்குறவங்க நேரில் முடிஞ்ச பேசலாம், வீடியோ கால்லாம் பண்ணி காட்டுவேன்.
ம்
மாடு பார்த்து பிடிச்சி பேசிட்டாங்கன்னா ஃபோனில் ஒரு அட்வான்ஸ் ஒரு ஐயாயிரம் போட்டுட்டாங்கன்னா ஐயாயிரம் ஒரு பத்தாயிரம் போட்டால் மீதி பணம் டிரைவர்கிட்ட கொடுத்துட்டுலாம் வாங்கிக்குவோண்ணா.
ம் ம் வாங்கிடலாம்.
ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஓகே.
அங்கே போய் லேட் பண்ணக்கூடாதுண்ணா, அதுதான் வேலை.
உடனே கொடுக்கணும் மாடை இறக்கணும்னு.
போய் மாடு டிரைவர் கேள்வி கொடுத்தா டிரைவர் நம்மள்ட்ட எங்களுக்கு போய் சண்டை கட்டுவார், இல்லை வாடகை சேர்த்து விடும்பாரு, அது ஏகப்பட்ட சிக்கல்.
ம்
அதனால இங்கே தெளிவாக கேட்டுக்குவேன்.
ம்
அப்படின்னு ஒவ்வொருத்தவங்க இல்லை கண்ணு இறக்குதும்பாங்க. அவங்க போய் ஒரு அரை மணி நேரம் லேட் பண்ணுவாங்க. ஒரு அரை மணி நேரம் வரும்னா என்ன பண்ணா ஒரு நாள் ரெண்டு நாளும் பண்றாங்க. அதெல்லாம் சுத்தப்படாது பேச்சு.
ஓ பேச பேச்சு சுத்தப்படாது.
போய் மாட்டை இறக்குனா ஒரு அரை மணி நேரம் வண்டி டிரைவர் பணம் கொடுத்தா வாங்கிக்கலாம்.
Okay brother,
நம்ம அடுத்ததாக பார்க்கறது ஒரிஜினல் ஜெர்சி மாடுங்கண்ணா. அது ஒரு சந்தர பிள்ளை கலர்ல அருமையான மாடு.
ஓகே brother.
சந்தர பிள்ளை சொல்லுவாங்க, பிஸ்கட் கலர்னு சொல்லுவாங்க. நெத்தி சின்ன லட்சணமான மூஞ்சினா இது.
சின்ன மூஞ்சினே. ம் ம்
கிளி கொம்பு, கிளி கொம்பு நல்லா கொண்டெல்லாம் பாருங்க, அருமையா இருக்கும்.
ஆ
நெத்தியில் ஒரு சொல்லி நடுமுதல் ராஜா சொல்லி ஒரே சொல்லி தானா. நல்லா நைஸ் தோல் மாடு இந்த மாடு பாருங்க. தோல் பாருங்க, நைஸ் தோல் மாடு.
எவ்வளோ? ஆ ஓகே பிரதர்.
கறக்கு நல்லா ஒரு பதினேழு பதினெட்டு நல்லா கறவு, நல்லா குறுங்கால் மண்ணா. ஒரு சம்சாரிக்கு இல்லாதவங்களும் கரெக்டான மாடு.
குறுங்கால் மாடனே. ஓகே ஓகே okay brother,
ஒரு கஷ்டவாளிக்கு கடை கஷ்டத்தை தீ கொடி மாடுனா அந்த மாடு.
ஓகே பிரதர்.
நல்லா பைசா நல்லா ரோஸ் மாடி, நாலு காம்பு நல்லா ரோஸ் காம்பு, நல்லா எலும்பு கனமான மாடு.
ம் ம்
கொஞ்சமா தீனி போட்டாலும் வயிறு நம்பிக்கணும் அந்த மாட்டுலாம்.
கால்சியம் பற்றாக்குறை, இந்த மாதிரி பற்றாக்குறை.
கால்சியம் பற்றாக்குறை அந்த மாட்டுக்கு வராது. இந்த மாதிரி ஜாதி பருப்பு இந்த வெயிட் கணத்துக்கு வராதுண்ணா.
ஓகே பிரதர்.
முட்டாது, உதைக்காது.
ம்
பெண்கள் குழந்தைங்க யாராலும் பீஸை பிடிக்க நல்லா இருக்கும்.
ம்
புதுசா மாடு வாங்குறவங்க கூட அந்த மாட்டை சூஸ் பண்ணிக்கலாம், அருமையா இருக்கணும்.
அருமையா இருக்குண்ணே.
எந்த பயப்படும் தேவையில்ல.
தீவன தண்ணி பிரச்சனை முக்கி குடிச்சிருக்கேனே.
தீவனம்லாம் கண் மாதிரி குடி தானே குடிக்கும் தொட்டி, கண் மாதிரி குடி தான் தொட்டி குடிக்கும்.
ஓகே ஓகே பிரதர்.
பல்லு இப்பதான் ஆறாம் பல்லு கடை முளைக்குது, ரெண்டு பக்கம் துளி துளியா.
கடை முளைக்குதுண்ணே.
ஆறு பல்லு வயசு கணக்கு தானா.
ஓ, ஆறு பல்லு.
தரமான மாடு.
Okay brother, okay brother.
இன்னும் அஞ்சாறு ஈத்து அப்படியே வச்சிடலாம்னா.
மடி காட்டுங்க எப்படி இருக்குன்னு பக்கத்துல.
நான் சுருக்கெல்லாம் பாருங்க, எப்படி சுருக்கு இருக்கு பாட்டுறோம் பாருங்க.
ஓகே பிரதர்.
நாலு கிலோ ரோஸ் காம்பு, நல்லா கறக்க நல்லா இடைவெளியில அருமையா இருக்கணும்.
நல்ல ரோஸ் காமண்ணே. இடைவெளி எப்படி இருக்குண்ணே?
ஒரு இஞ்சி இருக்கணும், ஒரு காம்புக்கு ஒரு ஒரு அடி இருக்கும்.
ஒரு அடி இருக்குண்ணே.
எவ்வளவு சுருக்கு இருக்கு பாருங்க.
நர மூட்டை எப்படி இருக்கு பாருங்க,
நரம்புல அருமையா, அடி நரம்பு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
ஜம்முன்னு இருக்குண்ணே.
ஜம்முன்னு இருக்கும். நல்லா சுருக்கெல்லாம் பாருங்க.
இன்சூர் காட்டுங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே brother.
இவ்வளோ சுருக்கு பதினேழு பதினெட்டு நல்லா கறக்கணும்.
Okay brother, okay brother.
நல்லா தரமான மாடு, நல்லா ரெட்டை குறுக்கு மாடுண்ணா.
ரெட்டை குறுக்கு மாடுண்ணே.
நல்லா உடம்பு கட்டுதல் வேணாலும் பத்து பேர் ஆசை போட்டு மாடு இதெல்லாம்.
Okay brother, okay brother. எல்லா கிளைமேட்டும் தாங்கக்கூடிய மாடு.
தரமான கட்டு எல்லா கிலோமீட்டர் தாங்கினா பாரு. வெயில தான் நம்ம கட்டுத்துல போற, வெயில தான் மாடு இருக்கு.
யோ லைட்டாக கூட இழப்பு இல்லையாண்ணே?
நெவுல்லாம் கட்ட மாட்டேன். இழப்பு எடுக்காதுண்ணா, எந்த மாடும் இழப்பு எடுக்காது.
நல்லா ஜம்முன்னு இருக்குண்ணே.
இழப்பு எடுக்காத மாட்டு போதான் நான் கண்டுபிடிச்ச மாடு இழப்பு வெயிலுக்கு தாங்கும் தாங்காதுன்ட்டு செலெக்ஷன் பண்ணி தானே மாடு வாங்குவோம்.
செலெக்ஷன் பண்ணி தான் மாடு வாங்குங்கண்ணே.
அந்த நேரம் முப்பது மாடு இருந்துச்சு.
ஆ
இப்போ இன்னைக்கு காலையில ஒரு ஏழு மாடு இருந்துச்சு, நேற்று ஒரு பன்னெண்டு பதிமூணு மாடு இருந்துச்சு. இப்போ இருக்கிறது ஒரு ஆறு ஏழு தானே இப்போ இருக்குது மாடு.
ஓகே பிரதர்.
மீதி எல்லாமே சேல்ஸ் ஆயிடுச்சு.
ஆறு ஏழு தான் எல்லாமே சேல்ஸ் ஆயிடுச்சு.
வந்துச்சுன்னா ரெண்டு நாள் ஒரு நாள் எல்லாம் வித்துருது. அப்போ நாங்களும் காடு காடாக சுத்த வேண்டியதுதானே மாடு.
ஓகே சுத்த.
நம்ம அடுத்த நம்ம பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி நாட்டு கிராஸ் கொஞ்சம் மிக்ஸ் ஆன மாடுனா நல்லா கொம்பு பார்த்தா தெரியும், நெத்தியில சுழியே கிடையாது இந்த மாட்டுல.
ஓகே பிரதர். ம்
நடுமுதல் ராஜா சுழி ஒரே சுழி தான்.
ம்
நல்ல எலும்பு, நல்ல வெயிட் மாடுங்கண்ணா.
வெயிட் மாடுண்ணே.
செவலையும் கருப்பு ரெண்டு நேரம் கலந்துருக்கணும். இந்த மாடு எந்த நோய் நொடி இருந்தாலும் எதுக்குமே அந்த மாடு கவலைப்பட தேவையில்ல.
ஓகே பிரதர். அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும்.
எந்த நோய் நொடி இருந்தாலும் அந்த மாடு தாங்கக்கூடிய மாடு இதெல்லாம்.
Okay brother,
நல்ல எலும்பு, கால்சியம் பற்றாக்குறை காய்ச்சல் வரதுலாம் அந்த மாடு கிடையாதுண்ணா.
okay brother, okay.
ஏன்னா நாட்டு கிராஸ் கொஞ்சம் மிக்ஸ் ஆகுதுனால படு வெயில கூட கட்டிக்கலாம். பண்ணி நல்ல எலும்பு கனமான மாடு, நல்லா மட்டி செட்டு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
எலும்பு நல்ல போன் நல்ல வெயிட்டா இருக்கு. மட்டி நர மட்டும் எப்படி இருக்குண்ணே?
ஆமா, தலையத்திலே பதினெட்டு கறந்த மாடுனா இது.
Okay brother, okay brother.
நல்லா மடி செட்டு, நல்ல காம்பர்சன். கண்ணு பார்த்தோன்னா ஒரு எட்டு நாள்ல இருந்து ஒரு பத்து நாள் பிடிக்கணும் டைம்.
பத்து நாள் பிடிக்கண்ணே.
பத்து நாள் பிடி.
கொணா எப்படி இருக்கு பிரதர்?
நல்ல குணத்து தங்கமான குணம்ண்ணா.
ம்
நாட்டு கிராஸ் கொஞ்சம் மிக்ஸ் இருந்தாலும் குணத்து நல்லா இருக்கும். பால் ஆனால் எருமை பால் மாதிரி தான் ரேட்டு.
ம்
நாற்பத்தஞ்சு ரூபா சதுசாரமா ஒரு ஒரு லிட்டர் பால்.
அப்படி வரும்ண்ணே. பால் கட்டியே தான் இருக்குண்ணே.
நாலு நாற்பது. ஆமா, நல்லா தயிர் போறதுல அருமையா இருக்கு. நல்லா நாலு காம்பு பாருங்க, கருங்காம்பு பாருங்க.
ஓகே பிரதர், ஓகே பிரதர்.
குணத்துல நீர் கட்டுறோம் பாருங்க.
எப்படி காட்டுங்க பார்ப்போம்.
பாருங்க குணத்துல பாருங்க, நாலு காம்பு நல்லா கருங்காம்பு பஞ்சு மாதிரி தான் இருக்கும்.
ஒண்ணுமே செய்யலைண்ணே.
குணத்துல நல்ல குணம்ண்ணா.
Okay brother, okay okay okay.
நல்லா பை செட்லாம் ஃபுல்லா விற்கும்.
நரம்பு ஜம்முன்னு இருக்குண்ணே.
அடி நேரம்லாம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. தொப்புள் வேலை வரைக்கும் பை வரணும். அந்த தொப்புள் வரைக்கும் பை வைக்கும்.
ஓ நல்லா சொரம் அடிச்சு வரும்ண்ணே.
நல்லா சொரம் ஃபுல்லா வரணும். இன்னும் சுருக்கெல்லாம் பாருங்க.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே பிரதர்.
இந்த சுருக்கம் வைக்கும்போது மாடு மடியும் போது வெளியே கட்ட முடியாது தான் பைக்கும் கட்ட முடியாதான்.
நடக்க முடியாத அளவுக்கு பை வைக்க முடியலண்ணே.
இந்த மாட்டை கொஞ்ச நேரத்துல வியாபாரம் படிஞ்சிடும் இந்த மாடு.
ஓகே பிரதர். ஆனால் இதை பார்த்து காரி மாடு சொல்லுவாங்கண்ணே.
ஆமாண்ணா, இப்போ செம்புத்து கருப்புன்னு சொல்லுவாங்க, ஒவ்வொருத்தன் காரின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கலர் மாடு வாங்கினா ஒவ்வொருத்தரும் கட் பட்டியில மாடு பெருவுன்னு இதே மாதிரி கலர் விரும்பி வாங்குவாங்க.
ஓகே பிரதர். ஓ ஃபர்ஸ்ட் டைம் வாங்கினா
ஃபர்ஸ்ட் டைம் வாங்குவாங்க இந்த மாதிரி கலர் விரும்பி வாங்குவாங்கண்ணா.
ஓ விரும்பி வாங்குவாங்கண்ணே.
விரும்பி வாங்க தரமான மாடு, எலும்பு கனமான மாடு, ரெட்டை குறுக்கு மாட்டுண்ணா.
ரெட்டை குறுக்கு மாடு. ஆனா சூப்பர் மாடுண்ணா பிரதர்.
தர மாடு நல்லா வால் இறக்கம் நட ஜம்முன்னு இருக்குண்ணா.
நட்டை எப்படி இருக்குண்ணே? கம்பீரமா இருக்குண்ணே.
மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸ் டைப்பான மாடுனா. நல்லா ரத்த சேவலம், நல்லா கிளி கொம்பு, நெத்தியில ஒரு சொல்லி நடுமுறை ராஜா சொல்லி ஒரே சொல்லி தானா. நல்லா ரெட்டை முதுகு மாடு. இந்த கண்ணு பார்த்தோன்னா ஒரு பத்து நாள் டைம் எடுத்துக்கணும். நல்லா பை செட்டு வரும். கண்ணு போகிறதுக்கு பத்து நாள் டைம் எடுத்து நல்லா இது ரெண்டாம் நீத்து மாடு. கரை ஒரு பதினெட்டு லிட்டர் கரை வரும். நல்லா குணமானமான மாடு. வெயிலும் மழை பண்ணி நல்லா தாங்க கூடியமா நல்லா காம்பு வருஷம் மடி செட்லாம் பாருங்க அருமையா இருக்கும்.
தீவன தண்ணிக்கு எப்படி இருக்கும்?
தீவன தேங்கெல்லாம் போட முடியாத குடும்பம் தானே அந்த மாடுகளாம்.
ம்
அருமையா சாப்பிடு, எதை போட்டாலும் நல்லா திங்கும்.
ஓகே பிரதர்,
குணமான பெண்கள் குழந்தைங்க யாரும் பீச பிடி இது நல்லா இருக்கும். நல்லா குணத்துல நல்ல குணமான மாடு. நல்லா கால் குறுங்கால் மாடு.
ஓகே பிரதர்.
கொஞ்சமா தீனி போட்டாலும் வரும். நம்ம மடியெல்லாம் நீ கட்டுறோம் பாருங்க. வாங்க நான் நீ கட்டுறேன் பாருங்க.
குணத்தை காட்டுங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம். காம்பு என்ன நீளம் இருக்குண்ணே?
நல்லா நீளம் அருமையான நீளம். மிஷின் நல்லா இருக்கும், கை கரையும் நல்லா இருக்கும், ரெண்டுக்குமே நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்குண்ணே.
நல்லா பை செட்லாம் ஃபுல்லா வரும், சுருக்கு ஃபுல்லா வரும்.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணா. பின் சுருக்கு காட்டுங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
நான் பாருங்க, எட்டு இன்னும் எட்டு நாள் டைம் ஆகணும்.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே?
நல்ல பை செட்டு ஃபுல்லாக வரும்.
ஓகே. ம்.
வெயில் மழை பனி எல்லா கிளைமும் நல்லா தாங்கக்கூடிய மண்ணா.
நரமோட்டங்கள் எப்படி இருக்குண்ணே?
நரம்பெல்லாம் அடி நரம்பெல்லாம் அருமையாக ரெண்டு பக்கமே இருக்கணும்.
தூரி எப்படி இருக்கு பிரதர்?
நல்லா பீஸ் நல்லா நல்லா சாஃப்டா இருக்கணும். காம்பெல்லாம்
இது பண்ணைக்கு நல்லா இருக்குமா, சம்சாரிக்கு நல்லா இருக்குமா?
காட்டு மேய்ச்சல் நல்லா இருக்கணும்.
ஆ, காட்டு மேய்ச்சல் நல்ல மாடு.
காட்டு மேய்ச்சல் நல்ல மாடு, நல்ல மாடு, நல்லா குறுங்கால் மாடு, நைஸ் தோல், ரத்த சேவலை.
ம்.
ஃபேட்டஸ்னா பயப்பட தேவையில்லாம்.
ஓகே.
இப்போ பார்க்குற மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸ் டைப்பான மாடுனா இந்த மாதிரி ரெண்டு கலர் இருக்கணும். கருப்பு இருக்கும், செவலை உடம்பு பூரா செவலை இருக்கும், மூஞ்சி பூரா கருப்பா இருக்கணும்.
ம்.
நல்லா குட்டை மூஞ்சி, நல்ல கிளி கொம்பு, நெத்தியில் ஒரு சொல்லி நடுமா ராஜா சொல்லி ஒரே சொல்லி தானா.
ம்.
நல்லா தரமான கிடேரி இன்னைக்கு காலைல தான் வாங்கிட்டு இருந்தது.
ஓகே பிரதர். ம்.
கறவை இப்போ ரெண்டாம் நீத்துல பதினெட்டு லிட்டர் வந்துச்சுன்னா மூணாம் நீத்து மாண்ணா.
ம்.
நல்லா கால் குட்டை கால், நல்லா மடிச்சிட்டு ஃபுல்லாக நல்லா நாலு காம்பு கருங்காம்பு, நல்லா காதெல்லாம் பாருங்க முட்டி எப்படி இருக்கு பாருங்க, அருமையா இருக்கும்.
ம்.
ஜெர்சியில கிராஸ் டைப்பான மண்ணு அது.
முடி இப்படி இருந்தாலும் ஜெர்சி கிராஸ்ண்ணே.
நல்லா கறவை வரணும். ஜெர்சி கிராஸ் டைப்பான மாடு, ஃபேட்டஸ்னா பயப்பட தேவையில்லாம்.
ஓகே பிரதர்.
நல்ல கறவை வரும் மாடு, தரமான மாடு.
ம்.
ஒரு எட்டு நாள்ல இருந்து பத்து நாள் டைம் எடுத்துக்கணும்.
ம்.
மிஷினுக்கும் நல்லா இருக்கும், கை கற பீஸும் நல்லா இருக்கும்.
ஓகே பிரதர்.
நல்லா மடி சைடு குணமடத்தை நீர் கட்டுறோம் பாருங்க. வாங்க பா,
எப்படி இருக்குங்க காட்டுங்க. காம்பு என்ன நீளம் இருக்குண்ணே?
நல்லா நீளமான கம்னா கருங்காம்பு, நாலு காம்பு நல்லா கருங்காம்பு.
நல்லா கருங்காம்பு இருக்கு என்ன பிரதர்?
மிஷின் நல்லா இருக்கும், கை கற நல்லா இருக்கும். மடி சுருக்கெல்லாம் பாருங்க ஃபுல்லா இருக்குது.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே.
ஆனா பத்து நாள் டைம் ஆகணும். அதனால மடி அரம் நரம் தரலாம் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. அடி வரலாம்.
ஓகே பிரதர்.
பின் சுருக்கும் பாருங்க எவ்வளவு சுருக்கு இருக்கு பாருங்க.
ஆ,
இந்த சுருக்கு பூரா மடி தான் கண்ணு போடும்.
Okay brother. Okay.
தரமான மாடு, நல்லா பைசு நல்ல மாடு.